வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு தலைப்பு வந்து ஆசை விளையாடவே ஆசை அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க விளையாடலாம். ஆசை விளையாடவே ஆசை. யாருடைய மனதையும் களைத்து விடாமல் கனத்து விடாமல் வெட்ட வெளியில் ஒளிவு மறைவின்றி ஓடி ஆடி துள்ளி குதித்து விளையாடவே ஆசை. ஆசை விளையாடவே ஆசை. யாருடைய மனதையும் களைத்து விடாமல் கனத்து விடாமல் வெட்ட வெளியில் ஒளிவு மறைவின்றி ஓடி ஆடி துள்ளி குதித்து விளையாடவே ஆசை. மனம் முழுக்க விளையாட்டு மைதானம் அமைத்து ஆரவாரமாய் கத்தி கூப்பாடு போட்டு சிரித்து கொண்டே விளையாட ஆசை. மனம் முழுக்க விளையாட்டு மைதானம் அமைத்து ஆரவாரமாய் கத்தி கூப்பாடு போட்டு சிரித்து கொண்டே விளையாட ஆசை. கன நேரமும் களைத்து விடாமல் உடல் முழுவதும் வியர்த்து கொட்ட மனம் முழுக்க தென்றலாய் வீச தெருவெங்கும் அலைந்து திரிந்து அமைதியாய் உறங்கிடவே ஆசை. கன நேரமும் களைத்து விடாமல் உடல் முழுவதும் வியர்த்து கொட்ட மனமுழுக்க தென்றலாய் வீசி தெருவெங்கும் அலைந்து திரிந்து அமைதியாய் உறங்கிடவே ஆசை. தனித்து நின்று தனிமொழி பேசி தனியாக உழன்று தனியே நிற்கும் மரமாக வேண்டாம். கூட்டாக இணைந்து குறுநகை புரிந்து கொள்ள இன்பம் காண ஆசை. தனித்து நின்று தனிமொழி பேசி தனியாக உழன்று தனியே நிற்கும் மரமாக வேண்டாம். கூட்டாக இணைந்து குறுநகை புரிந்து கொள்ள இன்பம் காண ஆசை. வாழ்தல் இனிது, அதைவிட சாதலும் இனிது. வாழ்தல் கூட்டாக, சாதல் தனியாக இருக்கும் வரை. கூட்டாக வாழ்வோம் தனியாக சாகும் வரை. வாழ்தல் இனிது, அதைவிட சாதல் இனிது. வாழ்தல் கூட்டாக, சாதல் தனியாக இருக்கும் வரை. கூட்டாக வாழ்வோமே தனித்து சாகும் வரை. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.